गजाननं भूतगणादिसेवितम् कपित्थजम्बूफलसारभक्षतम् उमासुतं शोकविनाशकारणम् नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकजनदा भूत भूत भूरा निरवानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं लोकजनदा भूत भूत भूरा निरवानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं धनर सकिर चिन्तिस्पेसिके सुगा परजगा। गजाननं भूतगणादिसेवितम् कपित्थजम्बूफलसारभक्षतम् उमासुतं शोकविनाशकारणम् नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकजनदा भूत भूत भूरा निरमा।
Mind blowing Vellore நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா விநாயகருக்காக ஒரு 6 மாத காலம் பார்த்தீங்கன்னா மண்பாண்ட கலைஞர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம வேலூர் காகிதப்பட்டையில் இருக்க நாணியப்பன் தெருவில் இருக்க திரு கணேசன் அவர்கள் வந்து மண்பாண்ட கலைஞர், அவர்கிட்ட தான் நம்ம வந்திருக்கோம். இந்த விநாயகருக்கு அவசரம் என்னென்ன பண்ணுறாங்க, சிறந்த மண்பாண்ட கலைஞர் இவர் எப்படி உருவாக்குறாங்க, எவ்வளோ நாள் உழைப்பு இருக்குது இந்த. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த விநாயகர் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க?
சுமார் ஒரு 4ஆம் மாதத்துலேருந்து ஆரம்பித்து இந்த விநாயகர் பண்டிகை வரைக்கும் ஒரு 5 மாதம் செய்வோம் சார். 5 மாதம்.
நாலாவது மாசத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க ஐயா. இது எத்தனை வருஷ காலமாக இது செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது வந்து எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் தலைமுறை, அதுக்கப்புறம் எங்கள் தலைமுறை அப்படியே போயின்னுக்கிற ஐயா. அப்படி தான் செஞ்சுக்கிறேன் ஐயா இது வரைக்கும்.
இது தலைமுறை தலைமுறையாக செய்கிறீங்க நீங்கள். இது மட்டும் நம்பி தான் உங்கள் வாழ்வாதாரம் இருக்குங்களா? இதுக்கு அடுத்தது என்னென்ன பண்ணுவீங்க? இந்த சீசன் முடிஞ்ச அப்புறம் என்னென்ன உங்களுக்கு வாழ்வாதாரம் இது எப்படி இருக்கு?
இது சீசன் முடிஞ்சோடனே மீதி எதனா பிள்ளையார் இருந்துச்சுன்னா புரட்டாசி மாதத்துல எதனா விற்போம். அப்படி தவறிச்சுன்னா உடனே இந்த அகல் சீசன் வரும், கார்த்திகை மாதம் அகல் சீசன் பண்ணுவோம். அகல் சீசன் முடிஞ்சோடனே பொங்கல் வரும். பொங்கல் முடிஞ்சோடனே பொங்கல் பானைகள்லாம் பண்ணுவோம். இந்த கல்யாண பானைகள்லாம் அப்படியே எல்லாம் செஞ்சுன்னு இருப்போம் சார். அதுக்கப்புறம் முடிஞ்சோடனே இந்த கிரகப்பிரவேசம் உண்டோடனே இந்த கலசம்லாம் பண்ணுவோம். உடனே மறு வருஷம் வந்துடும். மறு வருஷம் வந்தோடனே 4ஆம் மாதம் திருப்பி விநாயகர் ஸ்டார்ட் பண்ணுவோம் சார். அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது.
இது அரசாங்கம் இது மண் உதவிக்கு ஏதோ நிறைய தட்டு நிறைய இது ஃபுல்லாக கொடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு உடையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ஜெக்ஷன் கிடையாது ஐயா. நல்லபடியாக போய் நிற்கிது ஐயா.
ஒரு நாளுக்கு எத்தனை விநாயகர் நீங்கள் செய்வீங்க? அது வருஷம் ஃபுல்லாக எவ்வளோ செய்வீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, இது வருஷம் ஃபுல்லாக செய்யறது கிடையாது. ஒரு 15 செஞ்சிட்டா ஒரு 3 நாளைக்கு வச்சுக்கோ ஐயா. அது பேஸ்மெண்ட்டாக தான் செஞ்சுன்னு போனோம். ஒரே அடியாக செய்ய முடியாது. ஒரு 15 செஞ்சிட்டா கொஞ்சம் காய வச்சு காய வச்சு அப்படியே 3 நாள் தொடர்ந்து செஞ்சுன்னு போவோம் ஐயா. 3 நாளில் ஒரு 15 முடிச்சிடுவோம் ஐயா.
தோராயமாக வருடம் முழுவதும் எவ்வளோ செய்வீங்க?
வருடம் முழுவதும் செய்யணும்னா ஒரு ஆள் செய்கிறதுனா ஒரு 1000 பிள்ளையார் செய்யலாம் ஐயா.
ஒரு 1000 பிள்ளையார் வருடம் ஃபுல்லாக மேக்ஸிமம் செய்வீங்க.
1000
இப்போ அன்றாட வாழ்க்கைக்கு என்னென்ன பண்ணுவீங்க
அன்றாட வாழ்க்கை தான் இது. இந்த பிள்ளையார் சதுர்த்தியை முன்னிட்டு கொஞ்சம் ஏதோ காசு சேர்த்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த அகல் சீசன் வந்துச்சுன்னா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்குவோம். நான் உடனே இந்த கல்யாண பானைகள் வரும், உடனே இந்த கிரக பிரவேசத்துக்கு உண்டான கலசெல்லாம் பண்ணுவோம். இதை அந்த வாழ்வாதாரத்தை வச்சுக்கிறோம் ஐயா.
ஐயா? இப்போ அகல் விளக்கெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை பண்ணுவீங்க? அதுவும் லாபகரமாக இருக்குமா எப்படிங்க ஐயா?
அது கம்பல்சரி செய்வேன் ஐயா. லாஸ்ட்டில் சூளை போடும் போது கொஞ்சம் முன்ன பின்ன மழை வந்தால் கொஞ்சம் சேதாரம் ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் சமாளித்து போட்டுருவோம் ஐயா. ஒரு நாளைக்கு ஒரு 600 பீஸ் செய்வேன் ஐயா. 600 பீஸ் செஞ்சு சுத்தம் பண்ணி வச்சிக்கின்னா அது என்னைக்குன்னா ஒரு 5000 செஞ்சோடனே மொத்தம் வச்சு சூளை போட்டுருவோம். சூளை போட்டால் நாங்களே தெருமலை எடுத்துன்னு போய் விற்போம். ஒரு அகல் 2 ரூபா 1 ரூபா அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி விற்போம். ஓரளவுக்கு வாழ்வாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல ஐயா.
இப்போ இதெல்லாம் நீங்கள் உற்பத்தி பண்ணி எல்லாமே ஸ்டாக்கேஜ் பண்ணி வீட்டில் எல்லாம் ஸ்டாக்கேஜ் பண்ணி வைக்கிறீங்க. இது எப்படி விற்பனை பண்ணும்போது எப்படி விற்பனைக்கு வந்து கையாளுறீங்க?
விற்பனைக்கு பாரம்பரியமாக ஒரு இடம் பிடிச்சி வச்சுருப்போம். அந்த இடத்துல வந்து ஒரு 10 20 போட்டு பிக்கப் பண்ண பழக்கம் பண்ணி வச்சுருப்போம். அந்த இடத்துல வந்து எப்போவுமே ஜனங்க நம்பி வருவாங்க. இந்த இடத்துல போனால் இந்த மாதிரி பிள்ளையார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி வருவாங்க. நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம் ஐயா.
இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாச்சும் விநாயகர் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களை தேடி வரதா இருந்தால் எந்தெந்த இடத்துல நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க அது சொல்லுங்க ஐயா.
என்னுடைய இடம் வந்து காகிதப்பற்ற ஒரு இடம் இருக்குது. எனக்கு ரங்காபுரம் ஒரு இடம் இருக்குது ஐயா. 2 இடத்துல நான் கம்பல்சரி வியாபாரம் 30 வருஷம்.
ரங்காபுரத்தில் விற்கிறீங்க, காகிதப்பட்டில் விற்கிறீங்க.
ஆமாம், 30 வருஷமாக விற்றுனுக்கிறேன் ஐயா இந்த 2 இடத்துலையும்.
ஓகேங்க ஐயா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. அப்படி சொல்லுங்க, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க ஐயா.
74 48 705 101 ஐயா.
சித்தருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா.
விநாயகர் தேவைப்படுறவங்க ஐயாவை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இது மாதிரி கலைஞர் வந்து ஊக்குவீங்க. ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தொடர்ந்து மைண்ட் ப்ளோயிங் வேலூர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
गजाननं भूतगणादिसेवितम् कपित्थजम्बूफलसारभक्षतम् उमासुतं शोकविनाशकारणम् नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकजनदा भूत भोग होडा நிரபானேலரைவேலும் உலகின பமீதி தேவிலும் லோகஜனதா.